ஹாய் மக்களே, வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கல்ல, உங்கள் வீடு எங்கே, வீடு எங்கே இருக்குது, நீங்கள் கட்ட போகிற வீடு எங்கே இருக்குன்னு. எங்கள் வீட்டை பார்க்க தான் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். இதுதாங்க எங்கள் பழைய வீடு. பார்த்துருப்பீங்கள, இருந்த இடம். வீடை இடிச்சாச்சு பாருங்கள். இது வந்து மோட்ரு ஏற்கனவே இருந்தது, நீர்மூழ்கி மோட்ரு இருந்துச்சுல, மோட்ரு மட்டும் கழட்டிட்டு கொஞ்சம் நவுத்தி வச்சுருக்கோம். முத வீட்டுக்கு அடியில் பதிச்சு வச்சுருந்தோமா, இப்போ அதை எடுத்துட்டு மேலே ப அப்படியே தூக்கி வச்சு கட்டி வச்சுருக்கோம். இடம் வந்து ஆயிரம் சதுரடி. ஆனால் நாங்கள் அந்தளவுக்கு வீடு கட்டல, கொஞ்சம் சின்னதாக தான் கட்டுறோம். எங்கள் வீட்டுக்கார் பாப்பா வச்சுட்டு உட்காந்துருக்காரு. அதாங்க வியாபாரத்துக்கு போகிற வண்டி பாருங்கள். இதில் தாங்க வீடு கட்ட போகிறோம். இந்த வீடு ரொம்ப நாள் ஆச்சா. பக்கத்துல எல்லாம் பாருங்கள் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இதுதாங்க எங்கள் கா காட்டுக்குள்ளே இருக்கிறப்ப தான் இருந்தோம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்கள்ல எங்கள் வீட்டை, நிறைய பழைய வீடியோலலாம். இதில் வந்து வீடு கட்ட போகிறோம். அது வந்து நம்ம ஏற்கனவே நாங்கள் இருந்த ரூம்லேயே சின்னோண்டா தடுத்து அதுக்குள்ளே மட்டும் இந்த ஒரு அத்தியாவசிய பொருட்கள் இங்கே வந்தால் போனால் தண்ணி கிண்ணி குடிக்கிற மாதிரி அதெல்லாம் வச்சுருக்கோம். சின்ன சின்ன ஜாமாங்க, வண்டி ஜாமாங்க இதெல்லாம் பாருங்கள். இதாங்க இடம். வீடாக இருக்கும்போது பெருசாக தெரிஞ்சிச்சு, இடமா பார்க்கவும் சின்னதாக தெரியுது எனக்கு. இதுதான் இடம். பார்த்துக்கிட்டிங்களா? நல்லா இருக்குதா? எல்லோரும் எங்கள் வீட்டை ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்கு காட்டுறேன். எங்கள் பழைய வீடு எப்படி இருந்துச்சுங்கிறத தம்ப்நெயிலில் போடுறேன் பாருங்கள். நான் எப்பயும் ஷூட்டிங் எடுப்பேன்ல, சி ஷூட்டிங் எங்கிறேன் பாருங்கள், வீடியோ எடுப்பேன்ல, அந்த இடத்துக்கு இப்போ கூப்பிட்டு போய் உங்களை கூப்பிட்டு போய் காட்டுறேன். இது வந்து எங்கள் வீட்டுக்கிட்டே தோட்டம்லாம் இருக்கு பாருங்கள். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பாருங்கங்க, இதாங்க இடம். நல்லா பெருசாக இருக்கா? காசு தான் வேணும் கட்டுறதுக்கு. அது இப்படிப்பட்ட ஏரியாவில் இருந்துட்டு அங்கே போய் டவரும் கிடைக்காம ஒன்றும் கிடைக்காம எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. வீடியோவும் அங்கே போனால் போக மாட்டேங்குது. இன்றைக்கி இங்கேருந்து அப்லோட் பண்ணுறேன், எப்படி போகுதுன்னு பார்ப்போம். டவர் ப்ராப்ளமா இல்லை நமக்கு யூடியூப் தான் ப்ராப்ளமானுங்க பாருங்க. மாடு வீடு எல்லாம் எப்படி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்படி சுதந்திர பறவையை கொண்டு போய் சிறை பறவையாக்கி விட்டாங்க. என் ஷூட்டிங் ஸ்பாட் அந்த இருக்கு பாருங்க. இங்கே தான் நான் நிறைய வீடியோ எடுப்பேன், பார்த்துருப்பீங்க. என்னுடைய விவசாய வீடியோ எல்லாமே நான் இங்கேருந்து போட்ட வீடியோ தான். இங்கே பாருங்கள், ஆடு மாடு எல்லாம் மேயும். விவசாய நிலங்கள் ஒன்று ஒன்றா பாருங்கள் வீடாக ஆரம்பிக்குது. அங்கெல்லாம் பாருங்கள் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துலலாம் எல்லாமே இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. என்னோடய ஷூட்டிங் ஸ்பாட்டு இதுதாங்க. இங்கே தான் நான் நிறைய வீடியோக்கள், நான் போடுற முக்கால்வாசி வீடியோ இங்கே தான் எடுத்திருப்பேன், பார்த்துருப்பீங்க.
உள்ளே போய் கட்டவா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம், வாழை மரம். வாழை மரம் வந்து பார்த்தீங்கன்னா வாழை காய்க்காக கிடையாது. இங்கே உள்ள வாழை மரம்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டில் வாசலில் கட்டுவாங்கல்ல, அதுக்குள்ள வாழை மரங்கள் தான். வாங்க காட்டுறேன். பார்த்தீங்களா, இதுதான் என் ஷூட்டிங்ஸ் பிளேஸ். அழகாக இருக்குல்ல, நல்லாயிருக்கும். நம்ம வீடு அந்த இருக்குது. வீடு இல்லை, இடம். வீடு கட்ட போகிற இடம். அந்த செங்கல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எங்கள் வீட்டில் செங்கல் அடுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அது அது எங்கே இருந்ததுன்னா, ஏற்கனவே நம்ம இருந்திருப்போம்ல வீட்டில், அந்த வீட்டில் வந்து அடியில் வந்து அந்த பூமியெல்லாம் நோண்டி அடியில் வானக்கால் தோண்டி கட்டுவாங்கல்ல, அது பேர் என்ன, பிரேஸ் மட்டம் போடுவாங்கல்ல, அது போடுறதுக்கு கட்டின செங்கல் தான் அது. அந்த காலத்தில் வந்து, அதாவது அந்த காலம் இல்லை, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. அவங்க வந்து அந்த காங்கிரீட் போடாமல் கட்டினதுனால தான் நாங்கள் இடித்ததே, வீடு இடிஞ்சு விழுந்ததேமோ. காங்கிரீட்னா அவங்களுக்கு தெரியுமில்ல, பெல்ட்டு போட்டு கட்டுவாங்கல்ல. எங்களுக்கு வந்து பெல்ட்டு போடாமல் கட்டினதுனால அந்த செங்கல் எல்லாமே அப்படியே இருந்துச்சுங்க உள்ள. அதையெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுருக்கோம். அதுதான் அந்த செங்கல். ஆவணி நாலாம் தேதி வந்து பூமி பூஜை போட போகிறோம். நல்லபடியாக வாழ்த்துங்க சந்தோஷமாக எங்களை எல்லாரும். ஏன்னா வாழ்க்கையில் வீடு கட்டுறது எல்லோரும் ஒரு வாட்டி கட்டுவோம், அதை சந்தோஷமாக கட்டுவோம். பார்த்தீங்களா, வாழ்த்துங்கன்னு சொன்ன உடனே மழை தூறுதுங்க. எவ்வளோ சந்தோஷம். இயற்கையவே இயற்கையே என்னை வாழ்த்துதுன்னா பார்த்துக்கோங்க. நீங்களும் வாழ்த்துங்க. இந்த இவர் ஒரு இப்போ ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆச்சு பாருங்க. இங்கே வந்தால் தாங்க எனக்கு இயற்கை என்னது என் உசுரே திரும்பி வந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இந்த இடத்துக்கு வந்தால் தான், வந்த உடனே தாங்க என் உசுரே திரும்பி வந்துருக்கு. பாருங்க, இப்படி இடத்துல உட்காந்து சுதந்திரமாக வீடியோ போட்டுட்டு அங்கே போய் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்க இந்த இடமெல்லாம் எப்படி இருக்குன்னு. இங்கே தாங்க உட்காருவேன். மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, இந்த இங்கே எனக்குள்ளே மாட்டு சாணியெல்லாம் கிடக்கும். அந்த சாணியிலலாம் உட்காந்து தான் வீடியோ எடுப்பேன். இன்னைக்கு வந்து இப்படி மாறி போச்சு. இங்கே பாருங்க, குயில் சத்தம், மயில் சத்தம், மானு சத்தம், எல்லா சத்தம். மான் இருக்குது, அது சும்மா காய்ச்சி சொல்கிறேன், ஒரு பிட்டு சேர்த்து சொல்கிறேன். மயில் இருக்குது, மயில் காலையில் சத்தம் கேட்கும். பாருங்க எப்படி இருக்குது, இனிமையாக இருக்கா இல்லையா? இங்கெல்லாம் இருந்துவிட்டு பாருங்க இந்த இடம் எப்படி இருக்கு பாருங்க. நீங்கள் பார்க்குற முக்கால்வாசி விவசாய வீடியோ நான் இங்கே தான் எடுத்தேன். இங்கே எல்லாமே விவசாயம்தான். இங்கே கொஞ்சம் மட்டும்தான் வீடுங்க இருக்கும். வீடு ஒரு வீட்டுக்கு இன்னொரு வீட்டுக்கு இடைவெளி நூறு மீட்ரு இருக்கும்.
நல்லா இருக்குதா எங்கள் வீடு? சரி, வீட்டுக்கு இப்போ வந்து நிறைய பேர் வந்து நிறைய ஐடியாக்கெல்லாம் கொடுத்தீங்க, ரொம்ப எனக்கு சந்தோஷம். ஆயிரம் சதுரடியில் நாங்கள் வீடு கட்டல, கொஞ்சம் இடம் விட்டு தான் கட்டுறோம். ஏன்னா நமக்கு வண்டி கிண்டி இருக்குதுல்ல, வைக்க இடம் வேணும். நாளைக்கு பட்டறை கிட்டறை வைக்கிறதா இருந்தாலும் பாத்திரம்லாம் வைக்கிறதா இருந்தாலும் இடம் வேணும். அதனால் கொஞ்சம் இடம் விட்டு தான் கட்டுறோம். ஒருத்தவங்க சொன்னாங்க ஆயிரம் சதுரடியில் வீடு கட்டினீங்கன்னா முப்பது லட்சம் வேணும்னு. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. நாங்கள் அவ்வளோக்கெல்லாம் பட்ஜெட் இல்லைங்க, எங்களுக்கு ஒரு எட்டு ஒம்போதுக்குள்ளே தாங்க பட்ஜெட்டு. அதுக்குள்ளே எதெல்லாம் சுருக்க முடியுதோ, ரொம்ப ஆடம்பரம்பாலாம் நாங்கள் கட்டலை. கொஞ்சம் கொஞ்சமாக செலவுகளை சுருக்கி ஆடம்பரம் இல்லாமல் குடியிருக்க வீடு, ஒரு சொந்த வீடு, அவ்வளோதாங்க. டைல்ஸே போட முடிஞ்சாதாங்க போடுவோம். காசு இல்லைன்னா டைல்ஸு கட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்ச நாள் கழித்து ஒட்டிக்கிற மாதிரி கூட ஐடியாக்கள்லாம் இருக்குது. என் கேமராவே இங்கே வந்தால் தாங்க நல்லா தெரியுது. நெசமாகவே எனக்கு அந்த வீட்டில் அது எப்படி கஷ்டப்பட்டு மூச்சு விடுற மாதிரி இருக்கும். இங்கே வந்தால் நான் அப்படி சுதந்திரமாக மூச்சு விடுற மாதிரி இருக்குது எனக்கு. பாருங்கள், இதெல்லாம் மாதுளங்கண்டு, வேப்பங்கண்டு, மாதுளங்கண்டு தெரியுதா? மாதுளங்கண்டு இது, வேப்ப மரம். இங்கே பாருங்கள் சீத்தாப்பழ மரம். நான்லாம் இங்கே அவ்வளோ சீத்தாப்பழம் பிடுங்கியிருக்கேன். அதெல்லாம் பல பழைய இதில் வீடியோவில் பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், குளு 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 குளுன்னு இருக்கும். இங்கே வெயிலே தெரியாதுங்க அந்த இடத்துல. நான் வீடு கட்டி வந்ததும் டெய்லி விவசாய வீடியோவாக போட்டு, ஒரு மோட்டிவேஷன் வீடியோவாக போட்டு, வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாலே இங்கிட்டு வந்துட்டேன்னா, கட்ட ஆரம்பித்தா இங்கே வந்து நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும்ல. வந்துட்டேன்னா டெய்லி பாப்பாவை தூங்க போட்டு உங்களுக்கு நான் வீடியோ கண்டிப்பாக நல்லா போடுறேன், லைவ் கூட போடுறேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் போச்சுன்னா பாப்பா கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா கொஞ்சம் நல்லா தூங்க ஆரம்பிச்சிடும். தூங்க வச்சுட்டு நான் உங்களுக்காக நீங்கள் எதிர்பார்க்குற வகையில் வீடு விளாக்கு விளாக்கு நம்மளும் ஒரு சங்கீதா வினோத்து வினோத்து ச என்னது வினோத்து சங்கீதாவா அவங்க பேர் என்ன, சீதா, வினோத்து சீதா, அவங்களவுக்கு வரணுங்கிற ஒரு ஆசை இருக்குது. வருவோம், சீக்கிரம் வருவோம், கட்டாயம் வருவோம். எங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, நல்லா இருந்துச்சா நான் லைக் கொடுங்க, அந்த ஹைப்பு பாயிண்ட்டு கொடுங்க. வீட்டை பார்த்துருப்பீங்க. வீடு வானக்கால் பூஜை போடுற அன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பூஜை போடுறதையும் காட்டுறேன், பாப்பாவையும் காட்டுறேன். பாப்பாவை எங்கள் வீட்டுக்காரர் வச்சுருக்காரு, போதும் கால் வலிக்கு கூப்பிட்டுருவாரு. பாய்.